ரெண்டு பக்கம் சேர்ந்து கை போட சொல்றாரு. நம்பர் எழுபத்தி நாலு நிம்மியமட்டு கிராமத்தை சேர்ந்த காலை. நம்பர் எழுபத்தி நாலு நிம்மியமட்டு. நம்பர் எழுபத்தி நாலாம் நம்பர் காலை மந்திரில.
எட்டு புள்ளி அஞ்சு ஒன்று எட்டு புள்ளி புள்ளியா நாங்கள் சென்ற காட்டு வழி புள்ளி என்னையா போனாரு. சென்று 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 நினைவில் சேர்ந்த காட்டு வழி குரு ஓடிய வேகம் ஒன்பது புள்ளி ஜீரோ ஆறு. ஆஹா ரைட் ஐயா இதாக பாயிண்ட் ஆறே பாட்டு ஆறே பாட்டு. அதான் சென்று சென்று சென்று. ஆஹா சூர்யா அடா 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 அருமையாக சென்றாக ஓடிக்கொண்டிருக்க காலை ஓடி வந்து ஓடியாகம் பதினாறு.
நம்பர் ஐம்பத்தி நாலு ஜில்லு ராணியா சிலுக்கு ஜில்லு ராணி பேர் மாத்திட்டீங்களா? நம்பர் ஐம்பத்தி நாலு ஜில்லு ராணி பண்ணிட்டீங்களா? விடு. நம்பர் ஐம்பத்தி நாலு நம்பர் ஐம்பத்தி நாலு
ஐம்பத்தி நாலு ரெண்டு எட்டு ஐம்பத்தி நாலு கொசாபடி சீமாம்பா சிங்கிள் ராணியம்மா ஓடி வேகம் எட்டு புள்ளி ஏழு எட்டு.
புல் லெப்ட் மந்தையில உசாராயிரு. நம்பர் முப்பத்தி மூணு மிட்டு மைனா மிட்டு மைனா மைனா முப்பத்தி மூணாம் நம்பர் காலை மிட்டூர் மைனா வருகின்ற காலை நம்பர் முப்பத்தி மூணு மிட்டூர் மைனா. திருப்பத்தூர் மாவட்ட எருமாடு சங்க தலைவர் ஆர் சவுந்தரராஜன் அவருடைய காலை நம்பர் முப்பத்தி மூணு.
மைனா ஏ மைனா ஏ மைனா அருமையா வந்த மைனா லெப்டா தேவவேதியா முப்பத்தி மூணு எட்டு மைனா. ஆஹா வேகமாக ஒரே ஒன்பது புள்ளி நான்கு
நம்பர் நூத்தி ஒன்பது ஒன் ஜீரோ நைன்
நூத்தி ஒன்பது நூத்தி ஒன்பதாவது காலை சென்று சென்று நூத்தி ஒன்பது பெரிய காலை பெரிய கொம்பு நூத்தி ஒன்பதாவது காலை சென்றாக ஓடிக்கொண்ட காலை நூத்தி ஒன்பதாவது காலை நூத்தி ஒன்பது நூத்தி ஒன்பது ஓடி.
ஜொல்லகானூர் ஜொல்லகானூர் ஜூனியர் வெள்ளைப்புறா நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு மந்தையில் வேகமாக ஓடிவிட்டது. ஓடிய வேகம் சரியாக குர்சிலாப்பட்டு சின்ன பொண்ணு என்ற காலை மந்தையில் வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. நம்பர் நாற்பத்தி ஒன்னு left left Kavalur Kaliamma right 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 Musha right.
காவலூர் காளியம்மா தொண்ணூத்தி ஏழாம் நம்பர் காலை மந்தையை கடந்து விட்டது. கடந்த வேகம் பதினொன்று புள்ளி லெப்ட் சார் போக.
நம்பர் முப்பத்தி ஒன்பது அடிமந்திர கலாட்டா முப்பத்தி ஒன்பது முத்தம்பட்டி ஜூனியர் சந்து வருகின்ற காலை முப்பத்தி ஒன்பதாம் நம்பர் காலை முத்தம்பட்டி ஜூனியர் சந்து முப்பத்தி ஒன்பதாம் நம்பர் காலை முத்தம்பட்டி ஜூனியர் சந்து மந்திர முப்பத்தி ஒன்பது.
நம்பர் முப்பத்தி ஒன்பது ஜூனியர் ஜூனியர் சந்து ரைட் சைடு உசார், ரைட் சைடு உசார். ஓடி வேகம் சரியா எட்டு புள்ளி
துறிஞ்சுகுப்பம் வீரபத்ரா உஷாராயிரு. நம்பர் நூத்தி நாற்பத்தி இரண்டு துறிஞ்சுகுப்பம் வீரபத்ரா நூத்தி நாற்பத்தி இரண்டாம் நம்பர் காலையே விடு. நம்பர் நூத்தி நாற்பத்தி இரண்டு துறிஞ்சுகுப்பம் வீரபத்ரா மந்தையில உஷாராயிரு. நம்பர் நூத்தி நாற்பத்தி இரண்டு
வீரபத்ரா குறிஞ்சிக்குப்பம் காலை மந்தையில் மிக வேகமாக மிக வேகமாக குறிஞ்சிக்குப்பம் வீரபத்ரா மந்தையிலே ஓடிக்கொண்டிருக்கிறது. மந்தையிலே குறிஞ்சிக்குப்பம் வீரபத்ராவின் வேகம் சரியா பதினொன்று புள்ளி
நூத்தி அறுபத்தி எட்டு புள்ளி குட்டம் புள்ள
நூத்தி அறுபத்தி எட்டு நூத்தி அறுபத்தி எட்டு மந்தையிலே மிக வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. ரைட் சைடு ரைட்டு நூத்தி அறுபத்தி எட்டு ரைட் சைடில் மிக வேகமாக ஓடிய வேகம் சரியா ஒன்பது புள்ளி ரெண்டு மூணு.
ஒண்ணு துறிஞ்சுகுப்பம் வடகாளி அம்மன் ரெண்டு பக்கம் சேர்ந்த கை போட சொல்லுகிறார் காலையுடைய உரிமையாளர். நம்பர் எண்பத்தி ஒண்ணு துறிஞ்சுகுப்பம் வடகாளி அம்மன் விடு. எண்பத்தி ஒன்னாம் நம்பர் காலை வருகின்ற காலை எண்பத்தி ஒண்ணு துறிஞ்சுகுப்பம் வடகாளி அம்மன்
எண்பத்தி ஒண்ணு வனக்காளி அம்மன் காலை குறிஞ்சிக்குப்பம் லெப்ட் சார் லெப்ட் சார். எண்பத்தி ஒண்ணு குறிஞ்சிக்குப்பம் காலை மந்தையிலே ஓடிய வேகம் எட்டு புள்ளி மூன்று நான்கு.
உஷாராயிரு. நூத்தி பத்து தாவராலசை ஜான்சி ராணி நம்பர் நூத்தி பத்து தாவராலசை ஜான்சி ராணி கார்த்தி கார்த்தியோட காலபாடு நம்பர் நூத்தி பத்து தாவராலசை ஜான்சி ராணி கார்த்தியோட காளையம்மா நம்பர் நூத்தி பத்து தாவராலசை நம்பர் நூத்தி பத்து.
சாதன வலசை காலை நூத்தி பத்து. சாதன வலசை கிராமத்தை சேர்ந்த காலை நூத்தி பத்தாம் நம்பர் காலை மந்தையிலே ஓடிக்கொண்டிருக்கிறது. ரைட்டு ரைட்டு நூத்தி பத்தின் வேகம் சரியா.